அந்த நேரம் நாங்கள் பார்த்த செழிப்பாக இருந்த ஒரு வெண்டி தோட்டம் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்குன்றதை பாருங்கோ. பெரிய அளவான வெள்ளம் இந்த பகுதியில் தேங்கி நின்றுருக்குது. பாதை இருக்குல்ல, ஒத்தையடி பாதையால் மேவி பாஞ்சது. வெண்டிக்காய்கள் நிறைய இருக்கு. நாலாயிரத்தி ஐநூறு கிலோ வந்து அறுவடை செய்யலாம்.
ஆயிரம் கண்டி வெண்டிலாண்டா இருநூறு கிலோ வெட்டலாம் கொண்டு ஒரு நாளைக்கு.
ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தோட்டம் செய்கிறார். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இன்று மூன்றாம் நாள் பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, ஈழத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற மட்டுவில் என்ற ஊரில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரதான வீதி புத்தூர் மீசாலை பிரதான வீதி. இப்படி பயணம் செய்து போனால் பன்றத்தலட்சி அம்மன் கோவில் தாண்டி யாழ்ப்பாணம் கண்டி பிரதான வீதியில் போய் ஏறலாம். அதே மாதிரி இந்த பக்கம் பயணம் செய்வோமாக இருந்தால் இப்படியே போய் புத்தூர் சந்தியில் ஏறலாம். அது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதி. இப்போ இந்த இடத்துல நின்று இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டிட்வா புயல் ஈழதேசம் முழுவதையுமே சிதைத்து போட்டிருக்குது. வீடுகள், வீதிகள், தொடருந்து பாதைகள், அது மாதிரி தோட்டங்கள், வயல் நிலங்கள் எல்லாம் பெரிய அளவில் சேதப்பட்டு போயிருக்குது. யாழ்ப்பாணத்தில் அந்த சேதம் குறைவென்று சொல்லலாம். ஆனால் வெவ்வேறு பகுதிகளில் பாரிய அளவான விளைவுகளை இந்த டிட்வா புயல் ஏற்படுத்தி இருக்குது. இதனால் பல தோட்டங்களும் அழிவு நிலையை எட்டி இருக்கின்றது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. நாங்கள் இந்த பகுதிக்கு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்பு வந்த நாங்கள் அந்த நேரம் நாங்கள் பார்த்த செழிப்பாக இருந்த ஒரு வெண்டி தோட்டம் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கின்றதை பாருங்கோ. பெரிய அளவான வெள்ளம் இந்த பகுதியில் தேங்கி நின்றிருக்குது. தரை தோற்றத்தை பார்க்கும்போதே தெரியுது, அப்படியே சேற்று தன்மையோடு இருக்குது. உண்மையிலேயே ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்பு நாங்கள் இந்த தோட்டத்தை பார்க்கும்போது நல்ல செழிப்பாக இருந்தது. நிறைய வண்டிக்காய்கள் இப்போவுமே இருக்குது. கீழே இலைகள் அழுகி போன நிலையில் இருந்தாலும் கூட அந்த தண்டு இருக்குல்ல, அது நல்ல செழிப்பான நிலையில தான் இருக்குது. நம்ம அந்த இடத்துல பாருங்க, இதுக்குள்ளே பாருங்க, அந்த வெள்ளை நிலைமை இப்போவுமே இருக்குது. அது இன்னுமே குறையலை. இந்த வெண்டி தோட்டத்தை இனி மீட்க முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மீட்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. கீழே அடி அடி தண்டை பாருங்க, அந்த அந்த அளவுக்கான பெரிய தாக்கம் மாதிரி தெரியலை. அந்த அழுகின தன்மைன்றது தெரியலை. அடித்தண்டு சிறப்பாக தான் இருக்குது. மழையினுடைய பாதிப்பால் இலைகள் சில அழுகி போயிருக்கு. அடிப்பகுதியில் இருந்த இலைகள் அழுகி அந்த கீழே அந்த என்ன சொல்கிறது, ஒரு மரத்துக்கு அழகே இலைகள் தானே. அப்போ அந்த இலைகள் வந்து ஒடிந்து போயிருக்கே தவிர மற்றபடி நீட்டு நிமிர்ந்து நிற்குது. அந்த வெண்டிக்காய்களில் கூட பெரிய அளவான பாதிப்பு தெரியலை. இங்கே பாருங்க, அது அவ்வளவு சிறப்பாக செழிப்பாக தான் இருக்குது. ஆனால் அடிப்பகுதி தான் மாறி போயிருக்கு. தூரத்தில் இருந்து பார்த்த உடனே என்னடா இது இப்படி அழிஞ்சு போச்சுதுன்னு நினைச்சினாங்க. ஆனால் கிட்ட வந்து பார்க்கும்போது அந்த பேரழிவுன்றது தெரியலை. ஏதோ ஒரு தாக்கம் இருக்குது, விளைச்சல்களில் பாதிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வெண்டி தோட்டம் தொடர்பாக இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளரோட கதைக்க முடியாட்டியும் அந்த பகுதியில் ஒரு ஐயா நிற்கிற அந்த ஐயாவிடம் தகவல்களை கேட்டறிவோம். மற்ற பக்கத்தை காட்டுறேன்னு பாருங்கோ, எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கோ. முன்னுக்கு எப்படி உயரமாக வளர்ந்துருக்குது. இந்த இடைப்பகுதியை பாருங்கோ, எவ்வளவு மோசமாக இருக்குன்னு பாருங்கோ. ஐயா கதைக்கலாமா? வணக்கம் ஐயா, உங்களுடைய பெயர்?
வணக்கம். சவாரத் சவார்
சபாரட்னம். உங்களுடைய தோட்டத்தில் என்ன பயிர் இருக்கு?
நாங்கள் இன்னும் பயிர் நிலை மேடியல் போட்டிருக்கிறோம். மழையால் அதாவது கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்சது.
இந்த புயல் என்பது எதிர்பாராதது தானே.
இது ஓ ஓ
சாதாரணமாக மழை பொழிகிறது வேற, ஆனால் இது வந்து எதிர்பாராத அளவுக்கு மழை வீழ்ச்சியும் தான் அது பெரிய அளவில் தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இந்த புயலால இந்த பகுதியில் இருக்கிறவர்களினுடைய ஏற்கனவே நடப்பட்ட பயிர்கள் ஏதாவது பாதிச்சிருக்குதா?
இல்லை, இப்போ இங்கே என்ன நெல்லு தான். இப்போ அங்கால மறுநாடு அங்கால மாதிரி இங்கே பெரும் வெள்ள பெருக்கெடுக்கு.
வெண்டி தோட்டத்தை பார்த்து அடுத்து தான் நான் இதை பதிவு செய்கிறோம். நாங்கள் ஏற்கனவே ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னம் இதால் போகும்போது இந்த தோட்டத்தை பார்த்தா அவ்வளவு செழிப்பாக நின்றது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்போ இப்படி மாறி போயிருக்குது. இது அழிவா அல்லது?
இது இல்லை, இது அழி வந்து மழை கூடினத்தால் இது கொஞ்சம் நிலம் கொஞ்சம் பதிஞ்ச நிலம், கொஞ்சம் தண்ணி இழுக்கக்கூடிய நிலம் என்றால் வராது.
ஆ ஆ சரி.
அந்த தண்ணி கூடினத்தினால் அது கண்டது.
ஓ இதை மீட்கலாமா நீங்கள் சொல்கிறீங்களா?
இப்போ இது வேலை ஒட்டுமே இருக்கலாம். முதல்ல இந்த மாதிரி வர பண்ணிடாது.
ஆ அதைத்தான் கேட்குறோம்.
இப்போ அடிக்கட்டுன்றது குருத்தறிஞ்சு அந்த குருத்தை வந்து பிஞ்சு காய்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கால் பங்கு வருமானம் எடுத்துட்டா இன்னும் ஒரு காப்பங்கு எடுக்கலாம்.
இப்போ இது இந்த இதில் சாதாரணமாக ஒரு நூறு சதவீத வருமானம் வந்திருக்குமெண்டா இப்போ ஒரு ஐம்பது சதவீதமாக எடுக்கலாமா?
ஓ ஓ ஓ ஓ எடுக்கலாம்.
இல்லை அதை விட கூட எடுக்கலாமா?
இல்லை, ஒரு ஐம்பது எடுக்க வண்டி வந்து அந்த மழை காலத்திலும் ஓரளவு எங்களோட வந்து நிற்கும்.
ஆனால்
தண்ணிக்கே நிற்கக்கூடிய அந்த அந்த பழைய வண்டி இருக்குது, அந்த வெள்ளை வண்டி, அது ரெண்டாக தண்ணிக்கே நிற்கும். இது இப்போ வர இந்த வண்டி நாங்கள் கொஞ்சம் தண்ணியை தாங்காது.
ஆ
நாங்கள் ஆரம்பங்களில் வைக்கிறாங்கள் அந்த பழைய வண்டி, அந்த பால் வண்டி, பச்சை வண்டி இருக்குது, அதுகள் தண்ணிக்கே நிற்கும்.
ஓ தெரியும்.
தண்ணி தண்ணிக்கே நின்றாலும் அதை காய்ச்சி கொண்டே நிற்காது. இப்போ
இந்த காலம் மாரி காலம் தானே. அப்போ இது முன்னெச்சரிக்கையாகவே நடப்பட்டதா இல்லை?
ஓ இல்லை, அது தெரியும். இந்த மழை காலத்துக்கே கொஞ்சம் வண்டி தாக்கு பிடிக்கும்.
ஆ அதால தான் நடப்பட்டது. இப்போ இதில் பெரிய வெள்ளம் போட்டு இதில் சேதப்பட்டிருக்கு தானே.
ஓ இதில் ஓ ஓ அது உனக்கு எந்த
இதுவே மிளகாய் செடி, கத்தரி செடி, தக்காளி செடி என்ன என்ன நிலைமை?
ஓ அது கைவிட வண்டியை கட்டும். இல்லை வண்டி என்ற வண்டியாக நிற்கு, மற்ற பேருண்டா அது கைவிட்டு கைவிட வண்டியை கட்டும்.
ஆ ஆ ஆ சரி.
நாள் அந்த வருமானம் கொடுத்து கொண்டு இருக்கும். அதால் நட்டம் பெறாது வண்டியால். ஐம்பதோ ஐம்பது ரூபா நூறுரூவா விற்றாலும் வண்டியால் நட்டம் பெறாது. அது அடி இங்கே இங்கே ஆனதுன்றது இங்கே ஓ இங்கே பக்கமாக நம்ம நீர்மட்டம் நின்றா விடது.
எந்த அளவுக்கு தாண்டி நின்றது? இவ்விடம் வரைக்கும் நின்றுக்குமா? ஆ, அந்த அளவுக்கு தாண்டி நின்றுருக்கு.
ஓ நின்றது.
அதில் கொஞ்சம் பள்ளம் மக்களே.
இதால் ஓ இதால் இங்கால மோதி பாஞ்சு ஒன்று
இந்த இந்த பாதை இருக்குல்ல, ஒத்தையடி பாதையால் மேவி பாஞ்சது.
இது ஓ ஓ ஓ அப்போ அங்கே அதுக்கு என்னைக்கு ஒரு ஒரு முழங்கால் மட்டும் தண்ணி நின்றுருக்கும் அந்த கடை மழை.
எனக்கு தெரிஞ்சு அதில் அந்த பள்ளம் என்னது?
இப்போ பேழை போடணும். யூரியா போடலாம். போடைக்க அடிக்க ஆகாம அடி ஒட்ட போடக்கூடாது. ஒரு கொஞ்சம் அந்த இடம் விட்டு விட்டு வேணா இப்போ இப்போ நெல்லுக்கு தேய்ச்சனாக்கு தேய்ச்சா இன்னும் பிடிச்சி இப்போ இது இப்போ
இன்னும் ரெண்டு மழை இருக்குன்னு சொல்லினோம்.
ஓ இப்போ இப்போ இன்றைக்கு அது
அப்ப இன்னும் ரெண்டு மழையையும் இது தாக்கு பிடிக்குமா?
ஒரு மழையை தாக்கு பிடிக்கும் வேண்டாம். அது இந்த பனங்காட்டு வந்துட்டுது, அந்த அழிஞ்சு விட்டுட்டு அழிஞ்சு போகாது, காய்ச்சி விற்கும்.
ஆ
இனி ஓ
அப்ப அடுத்த மழை ஏதாவது வெள்ளம் போடுற அளவுக்கு வந்தா
இனி இப்போ அந்த வேர் கொஞ்சம் கீழே ஓடி வந்துட்டா கொஞ்சம் தாக்கம் குறைவு. இந்த சின்ன வண்டி புது வண்டியாக இருக்கல்லையே, அது ஓ வளர்ந்த வழியாக வேர் கொஞ்சம் வச்சுட்டுது, அதில் தாக்கம் குறைவு.
இது ஓரளவு வளர்ந்ததால பிரச்சனை இல்லை. ஆ
புதுசாக இருக்கிற வண்டி கண்டா அது வேர் தன்மை இல்லாட்டில் இதில்
இது இன்னொரு ரெண்டு மழை மூணு மழை இருந்தாலும் தாக்கு பிடிக்கும் அப்படித்தான் சொல்றீங்க.
ஓ தாக்கமோ
மிளகாய் செடி, தக்காளி செடி, கத்தரி செடி இது போன்ற பயிர்கள் இந்த காலத்தில் இந்த வெள்ளத்துக்குள்ளே மாட்டுப்பட்டிருக்குமா இருந்தால் அது அழிஞ்சிருக்கும்.
அழிஞ்சிருக்கு.
ஆனால் வெண்டி தோட்டம்ன்றதால அது இந்த மழையையும் தாங்கி நிற்குது.
ஓ ஓ நிற்கும். ஓ
வருமானம் ஒரு ஐம்பது சதவீதம் குறையுமே தவிர மற்றபடி
ஓ மற்றும்படி அதாவது பாதிப்பில்லை.
முதலையாவது எடுக்கலாம், அவ்வளவுதான்.
ஓ ஓ மற்ற அது என்னென்னா இப்போ எங்களுக்கு முதல் குறைஞ்ச சாமான் தானே இருக்கிறோம்.
ம் ம் ஆயிரம் கண்டுல எத்தனை கிலோ வெண்டி தோ வெண்டிக்காய் எடுக்கலாம்?
ஆயிரம் கண்டு வண்டியில் விளையாண்டா இருநூறு கிலோ வெட்டலாம் கொண்டு விட்டோம் நாளைக்கு.
ஆ, அப்படி வெட்டலாம் தானே.
ஓ ஓ வெட்டலாம். இப்போ மூணு மாதம் வெட்டினா அதுக்கேற்ற வருமானம் வரும். முதல் இருநூறு கிலோ வெட்டுறோம்டா, சேர்ந்து நூற்றி ஐம்பது வெட்டும்.
ம் அதான் அது சராசரியாக ஒரு நூறு கிலோ பார்க்கலாம்.
ஐம்பது ஓ நூறு ஓ ஓ ஓ நூறு ஓ ஓ
என்ன ஒவ்வொரு ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் நூறு கிலோ பார்க்கலாம்.
ஓ ஓ ம்
அப்போ பதினஞ்சுனா நாலாயிரத்து ஐநூறு கிலோ வந்து அறுவடை செய்யலாம்.
ஓ ஓ ஓ ம் முந்நூறுரூவா போனது.
இதால் ஒரு கிலோ என்ன விலை போகுது இப்போ? ஆ ஆ
இப்போ இந்த மழையை பிறகு என்ன போகுதுன்னு தெரியாது.
ஆனால் கூடி இருக்குமே.
இனிப்பு
ஏன்னாடா அன்னைக்கு லீக்ஸ் விலையெல்லாம் சடுதியாக உயர்ந்ததெல்லாம்.
ஓ ஓ ஓ இப்போ திடீர்னு அங்கே இந்த மழை இதாலே ஆயிரம் ரூபாய் விற்றது. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மரக்கறி மரக்கறி சில்லறை கடையெல்லாம் ஆயிரம் ரூபாய் விற்கணும்.
இது வெண்டி தோட்டம் செய்து அதன் மூலமா பயனடைகிற வரைக்கும் என்னென்ன படிமுறைகள் இருக்கு மண் பண்படுத்துறதுல இருந்து சுருக்கமா சொல்லுங்க.
ஆரம்பத்தில் முதல் மண்ணை பண் பண்படுத்தி இதை ஒண்டி நட்டு தண்ணி பார்த்து கண்டு வந்துட்டா கண்டு வேறு ஒரு ஒரு கிண்டலும் ஒரு சாரலும்
ஆயிரம் கண்ணுக்கு எவ்வளவு விதை தேவைப்படும்?
ஆயிரம் கண்டு கண்டா அது கைவிரட் தானே. மூன்று நிமிடம் தான்.
எவ்வளவு உண்டு
இப்போ என்ன தெரியாது.
முதல் வாங்கிக்க எவ்வளவு?
மூவாயிரம் ரூபா விற்றது.
மூவாயிரம் ரூபா. எப்படியும் பத்தாயிரம் ரூபா தேவைப்படும். என்ன விதை விதைக்கு மட்டும் பத்தாயிரம்.
ஓ பத்தாயிரம் ரூபா. ஓ ஓ பத்தாயிரம் வரும்.
அதை விட
அது ஆரம்பத்தில்
அதுக்கும் கட்டாயம் போடணுமா?
ஓ போட்டால் நல்லது.
கூடுதலாக என்ன செய்யறவர்கள்னா இப்போ வேற பயிர்கள் செய்ய இதை அடுத்ததாக செய்வீணும் என்ன இதுக்கண்டு
இது வந்து வேறு பயிர் நிற்கும். இது இப்போ மாரிக்கு ஒரு பொழுதுபோக்கான பயிர். ஓ
அறுவடை செய்து எடுக்கும் வரைக்குமான வேறு பசலை மருந்து தேவைகள் எவ்வளவு?
அருந்து அடித்து கொண்டிருக்கணும்.
அது எவ்வளவு நாளைக்கு ஒரு அடிக்கணும்?
ரெண்டாக பிடிச்சி வெட்டி வைக்க ஒரு பகுதி அடித்து கொண்டு அடுத்த பகுதி வெட்டி அந்த ஒரே இதாக அடித்து வெட்டிடலாம். என்ன ஒன்று ஒன்று நாளைக்கு அதை அடிக்க வேண்டிய மருந்து. பால் வண்டி வேண்டாம் கத்தி வச்சிருக்கணும். பட்டு இதுக்கு தேவையில்லை, கையாலேயே அடித்து கொண்டு போகலாம்.
நீங்கள் அறுவடை செய்கிறது தான் வெட்டுறேன்னு சொல்கிறீங்க.
ஓ வெட்டுறது
அப்போ ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு மருந்து அடிக்கணும், ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு அறுவடை.
ஓ இல்லை ஒரு ஒரு அது என்ன புழு தாக்கம் அப்படி மாதிரில புழு மருந்து ஓ கட்டாயம் இல்லை.
ஆனால் பார்த்தது மருந்து அடித்தா சரி தானே, கட்டாயம் இல்லை தானே?
அதில் நோய் என்ன நோய் புழுக்கள் அப்படி இப்படி வருதுன்னா அதுக்கேற்ற மருந்தை அடித்து போட்டு விடலாம். இன்னும் ஒரு கிழமைக்கு ஒரு கால் அடிக்கலாம். அது நோய் இருக்கிற ஓ ஓ நோய் என்ன கண்டது பயிர் இருக்கா பார்த்து அடிக்கிறது.
அதான் ஒரு தாவரத்தை பார்க்க தெரியும் தானே என்ன?
மற்ற பயிர் கண்டால் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு அடித்தாலும் இதுக்கு ஐம்பது வீதமும் இன்னும் குறைவாக தான் இருக்கும்.
ஆ மருந்து பயன்பாடும் குறைவு தானே.
குறைவோ
எவ்வளோ கால பயிர் இது?
மற்ற வண்டின்னா அதுக்கு ஆறு மாதம், இது மூன்று மாதம் அந்த குறைவடைஞ்சு வந்துடும்.
மூன்று மாதம். ஆ
காய்க்கும் மேலே குருத்தறிஞ்சு காய்க்கும். அது கூட செய்ய பண்பாடு மேலே குருத்துக்கு கிடைக்கக்கூடிய மருந்து அடிச்சு கொண்டு இருக்கும்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு உழவு, விதை, அதாவது பாத்தி கட்டுறது அப்படியான செலவுகளோடு சேர்த்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் காணும்.
ஓ ஓ ஓ
அந்த இருபத்தையாயிரம் ரூபாவை விட அதுக்கு பிறகு நீங்க செலவழிக்கிற மருந்துக்கு தான் காசு கூட போகுது போல இருக்கே.
இது தழையக்கூடிய மருந்து அடித்து கொண்டிருக்கணும்.
ம் ம்
அப்போ அடித்தா தான் அது குருத்து வர வர தான் அந்த காய மேலே வரும். அதுக்கேற்ற மருந்து அடித்து கொண்டிருக்கணும்.
வெண்டி தோட்டம்ன்றது இன்னொரு வேலை செய்கிறவர்கள், உதாரணத்துக்கு ஒரு உத்தியோகமோ ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறவர்கள் பக்கத்தில் அவர்களுக்கு ஒரு தோட்ட நிலம் இருந்தால் இதை நாளாந்த வருமானமாக எடுத்துக்கொண்டிருக்கலாம்.
இது ஓ சரி ஓ ஓ ஓ ஓ ஓ இப்போ இந்த வண்டி செய்து கொண்டு நாங்கள் இனி இன்னொரு கொண்டு இப்போ இப்போ திரும்ப வண்டி போடுவோம். இப்போ அந்த மழை குறைஞ்சி போக போடுவோம். போட்டால் அது எங்களுக்கு அந்த மற்ற பயிர் செய்கிறதுக்கு கொஞ்சம் இந்த முதலீடுகளுக்கு செலவுகளுக்கு வந்து கொண்டு நிற்கும்.
அதை விட இப்போ ஒரு ஒரு பத்தாயிரம் கண்டு தோட்டம் செய்கிறவர்களுக்கு இதில் ஒரு ஆயிரம் கண்டு செய்தால் நாளாந்த செலவுக்கான பணம் வந்து கொண்டிருக்கும் என்ன?
ஓ ஓ வந்து கொண்டே இருக்கும். அந்த மற்றும் இதுக்கு செலவுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஓ, இந்த காணொலியை பார்க்குற ஏதாவது உத்தியோகம் செய்கிறவர்கள், ஏதாவது தொழில் முயற்சி செய்கிறவர்கள் இதை பகுதி நேரமாக செய்தீங்கன்னா ஒரு பகுதி நேர வருமானமாக அது வந்து கொண்டிருக்கும்.
ஓ
ஆனால் எல்லா நேரமும் இருநூறுவா விற்குமா முந்நூறுரூவா விற்குமான்னு சொல்ல தெரியல.
ரெண்டு ரெண்டு தெரிய தெரியாது சா ஓ இல்லை ஐம்பதும் வித்தவை உடலும் செய்கிறவை இது.
சில வேளைகளில் ஐம்பது ரூபாக்கும் கொடுக்க வேண்டி வரலாம்.
அப்போ ஐம்பது ரூபாய்க்கும் கொடுக்க இயலாமலும் இருந்தது.
ஐயா, உங்களுக்கு எத்தனை வயது?
அறுபத்தஞ்சு வயது ஆச்சு.
அறுபத்தைந்து. எவ்வளவு கால தோட்ட அனுபவம்?
பத்து இதுலேருந்து அப்போ தான் அம்மா அப்பாட்ட இருந்து இப்போ பள்ளி பள்ளிக்கூடம் படிச்சுட்டு பள்ளிக்கூடத்தில் வந்து தோட்டத்தில் மேலே ஒன்று இருந்தாங்க.
பார்க்க போனால் ஐம்பத்தஞ்சு ஆண்டு தோட்டத்துக்குள்ள நின்று இருக்கிறீங்க.
ஓ ஓ சரி.
சரி ஐயா, மிக்க நன்றி. சரி மக்களே, இந்த வெண்டி தோட்டத்தினுடைய உரிமையாளரோட எங்களால் கதைக்க முடியாமல் போனாலும் பக்கத்தில் தோட்டம் வைத்திருக்கிற ஒரு ஐயாவோட கதைச்சு நாங்கள். அவர் ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தோட்டம் செய்கிறார். பத்து வயதில் இருந்து தோட்டம் செய்கிறார்ன்றா யோசிச்சு பாருங்க. அவரோட கதைத்து அவருடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். இந்த வெண்டி தோட்டம் மூலமாக எவ்வளவு பயன் இருக்கின்றதையும் உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் இன்று உங்களுடைய ஊரில் உங்களுடைய இடத்துல ஒரு கிலோ வெண்டிக்காய் என்ன விலை போகுதுன்றதை உங்களுடைய கருத்தாக பதிவு செய்யுங்கோ.